அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் சின்னம்மை சிவயோகியாரை வழி அனுப்ப வாசல் வரை வந்த சமயம் சிவயோகியார் சென்று கொண்டிருக்கும் போது அவரை பார்த்து கொண்டே இருந்த சின்னம்மை திடீரென சிவயோகியார் மறைந்த நிகழ்வை கண்டு ஆச்சரியமடைந்தார். இந்த செய்தியோடு நேற்றைய உரையை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். கூடத்து நெடுமாடத்தில் பெரிய அகல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கோரைப்பாயில் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். கூடத்து தூணில் சாய்ந்தபடி அமர்ந்து சிவாய நமக என திரு ஐந்தெழுத்து மனதுக்குள்ளாக நீண்ட நேரமாகவே ஓதிக்கொண்டிருந்த சின்னம்மை சட்டென்று கணவரை பற்றிய நினைவுக்கு தாவினார். விளக்கு வைத்து வெகு நேரமாகிவிட்டது. குழந்தைகள் கூட உணவு உட்கொண்டு உறங்கிவிட்டார்களே. காலையில் ஜமாபதிக்கு சென்ற என் சுவாமியை இன்னும் காணவில்லையே. சிவயோகியார் வந்து உணவுண்டு வழங்கிய அருள்மொழிகளை அடியார் அவரிடம் சொல்ல எத்தனை ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் கணவர் வரக்காணுமே, இது என்ன திருவருட் சம்மதம் என்று தவித்து போனார். அந்த நேரத்தில் தெருவாசல் கதவை தட்டும் ஓசையும் வில்வண்டி வீட்டை கடந்து செல்லும் ஒலியும் கேட்டன. கூடவே சின்னம்மை என்று குரல் எழுப்பியது. நீரெடுத்து வா சின்னம்மை, பாதங்களை தூய்மை செய்ய வேண்டும் என்று ராமையா பிள்ளையின் கட்டளை குரல்தான் அது. அது கேட்டு சின்னம்மை, ஆ இதோ சுவாமி வந்துவிட்டேன் என்று தனக்குள்ளாகவே அகமர்ந்து சொல்லிக் கொண்டாள் சின்னம்மை. வெளிவாசலை நோக்கி சற்று உறக்கவே, பதியே சற்று பொறுங்கள், நொடியில் செம்பில் நீரை எடுத்து வருகின்றேன் என்றவள் உடனே செம்பில் நீர் முகந்து கொண்டு சென்று கதவை திறந்து கணவரிடம் கொடுத்தாள். செம்பை சின்னம்மையிலிருந்து வாங்கி கொண்ட ராமையா பிள்ளை நீரினால் பாதங்களை கழுவிக்கொண்டு காலி பாத்திரத்தை அவரிடம் திருப்பி கொடுத்தார். சின்னம்மை, பாதங்களில் ஒரே மண் புழுதி, இப்போதுதான் சுத்தமாயிற்று, வா உள்ளே போகலாம் என்றவர் முன்னே செல்ல பின்தொடர்ந்து வந்தாள் சின்னம்மை. ராமையா பிள்ளை விசுப்பலகையில் உட்கார்ந்தார். செம்பை தூணோரம் வைத்துவிட்டு சின்னம்மை அவர் எதிரே வந்து நின்றார். கணவனின் முகத்தை பார்த்தார். சுவாமி, தாங்கள் வீடு வர ஏன் இத்தனை தாமதம்? அகமும் சோர்ந்து முகமும் களைத்து தோன்றுகின்றது என்று மிகவும் கவலையோடு கேட்டார். அந்த கணத்தில் அவள் முகமும் சற்று வாடி போயிற்று. ராமையா பிள்ளை மனைவியின் வருத்தத்தை புரிந்து கொண்டு பதில் சொல்லத் தொடங்கினார். ஆமாம் சின்னம்மை, ஜமாபந்திக்கு போனதுமே நான்கு கிராமத்து வரி வசூல் கணக்கு வழக்குகளை இன்றைக்கே தணிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்று தாசில்தார் ஆணை போட்டுவிட்டார்.
அதிகாரியின் கட்டலுக்கு மறுப்பு சொல்ல முடியுமா? வேறு வழி இல்லாமல் எல்லா கணக்குகளையும் தணிக்கை செய்துவிட்டு வர இவ்வளவு நேரமாகிவிட்டது என்றார். மனைவியை உற்சாகப்படுத்தும் விதமாக, ஆனாலும் இந்த வேலை சிரமத்திலும் சிரமம் பார்க்காமல் உனக்கு பூவும் குழந்தைகளுக்கு பட்சணமும் வாங்கி வந்து விட்டேன் என்று சற்றே புன்னகையுடன் சொல்லிவிட்டு அதுவரை கைப்பையில் வைத்திருந்த பூ பட்சண பொட்டலங்களை எடுத்து அவரிடம் கொடுத்தார். அது கேட்டு மகிழ்ந்து போன சின்னம்மை, சுவாமி, என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு என் மனம் மிகுந்த ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றார். அப்படியா, என்ன விசேஷம் என்று வியப்போடு கேட்டார் ராமையா பிள்ளை. தாங்கள் ஜமாபந்திக்கு போன பிறகு குழந்தைகளை குளிக்க வைத்து உணவு கொடுத்து உடை மாற்றி அலங்கரித்து பள்ளிக்கு அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு நானும் உண்டு முடித்து சிவபுராணத்தை ஓதிவிட்டு சற்று ஓய்வாக ஐந்தெழுத்தை மனதுக்குள் தியானித்துக் கொண்டிருந்தேன். உச்சி வேளை வந்துவிட்டது. அப்போது நம் வீட்டு வாசலிலிருந்து அமுது கேட்கும் ஒரு ஒரு குரல் கேட்டது. இதற்கு முன் அப்படி ஒரு தெய்வீக குரலை நான் கேட்டதில்லை. உடனே வாசலுக்கு சென்று பார்த்தேன். எப்போதுமே நான் பார்த்திராத ஒரு சிவயோகியார் அங்கே நின்றிருந்தார். அவரை பார்த்தால் சாட்சாத் சிவபெருமான் போலவே இருந்தது. ஒரு கால் அவர் அருள்வாக்குப்படி அந்த பரமசிவனோ என்னவோ என்று திக்பிரமை பிடித்து போய்விட்டேன் என்றாள் சின்னம்மை. அது கேட்டு ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்த ராமையா பிள்ளை சட்டென்று, சரி, நீ அவரை ஒன்றும் விசாரிக்கவில்லையா என்று கேட்டார். விசாரிப்பதற்குரிய நிலையில் அந்த அடியார் இல்லை சுவாமி. அவர் நிரம்ப பசியோடு இருந்ததாக தெரிந்தது. உடனே அவரை உள்ளே அழைத்து வந்து பாத பூஜை செய்துவிட்டு அன்னத்தை உபசாரம் செய்தேன். நல்லது கண்மணி, காரைக்கால் அம்மையாரை சோதித்தது போல் இன்று சிவனார் சிவயோகியராக வந்து உன்னை சோதித்தாரோ என்றவர் சற்றே தெய்வீக உணர்வில் ஆழ்ந்தார். கணவரின் முகத்தில் சுடர்விடும் தெய்வீக சிந்தனையை கண்டுகொண்ட சின்னம்மை, சுவாமி, நம் இல்லம் வந்து சென்ற சிவயோகியார் தாங்கள் கூறுவது போல சிவபெருமானே ஆகலாம். ஏனென்றால் அத்தனை தெய்வீக பொலிவோடு அவர் விளங்கினார். உணவு உண்டு செல்கையில் பசிப்பிணி போக்கும் மருத்துவனாக நமக்கு ஒரு மகன் பிறப்பான் என்றும் அவனால் உலகம் உய்யும் என்றும் அவன் இறைவனின் பிள்ளை என்றும் அருள்வாக்கு பொழிந்து நாம் இருவரும் அணிந்து கொள்ள திருநீர் அளித்து விடையேறினார். இருங்கள், அந்த திருநீரை கொண்டு வருகின்றேன் என்றவர் மாடத்தில் வைத்திருந்த திருநீற்று பொட்டலத்தை எடுத்து வந்து அவரிடம் கொடுத்தார். மனைவி பொட்டலத்தை கொடுத்து அதை பிரித்து அதிலிருந்து சிறிது திருநீர் எடுத்து நெற்றியில் இட்டுக் கொண்டார் ராமையா பிள்ளை. அதன் மணம் அவரை மெய்மறக்கச் செய்தது. ஆஹா, தெய்வீக மணம் வீசும் திருநீர் இது என்று பரவசப்பட்டார். உடனே சின்னம்மை, சிவயோகியார் அளித்த திருநீர் அல்லவா என்று கூறி கணவரின் பரவசத்தில் தானும் பங்கு கொண்டார்.
சின்னம்மை, சீர்காழி வள்ளல் திருஞான சம்பந்தர் பக்தர்களுக்கு அளித்த திருநீற்றின் மகிமை நிச்சயம் இதற்கு இருக்கும் என்றார். ஆமாம் சுவாமி, தாங்கள் திருநீற்று மகிமையை சொன்னதும் சிவயோகியார் செய்த சித்து நினைவுக்கு வந்து மெய்சிலிர்க்கச் செய்கின்றது என்ற சின்னம்மை நினைவில் நிழலாடிய அந்த காட்சியில் தன்னை மறந்து ஒரு கணம் நின்றார். அப்படியா, அது என்ன அற்புதம், சொல் சொல் என்று கேட்க ஆவல் கொண்டு அவளை அவசரப்படுத்தினார் ராமையா பிள்ளை. கண்கள் மலர உடனே உற்சாகத்தோடு அந்த அதிசய நிகழ்ச்சியை சொல்லத் தொடங்கினாள் சின்னம்மை. அற்புதம்தான் நிகழ்ந்தது சுவாமி. சிவயோகியார் விடைபெற்றுக் கொண்டதும் அவரை வழி அனுப்பி வைக்க வாசல் வரை அவரோடு சென்றேன். வீதியில் இறங்கிய சிவயோகியார் சில அடிகளே நடந்தார். பிறகு திடீரென்று மாயமாக மறைந்து விட்டார். அவர் நடந்த காலடி சுவடு கூட தெரியவில்லை என்றார். சின்னம்மை கூறியதை கேட்டு அளவு கடந்து ஆச்சரியப்பட்டு போனார் ராமையா பிள்ளை. அந்த ஆச்சரியத்தோடு, ஆஹா, அதிசயம் அதிசயம், அற்புதம், சின்னம்மை நீ பாக்கியசாலி, எல்லாம் ஈஸ்வரர் கண்டபடிதான் கருணைப்படிதான் நடக்கும் என்றவர் அடுத்த கணம் மனதில் சொல்லன்னா வருத்தம் வெளியிட கண்களில் நீர் தழும்ப, ஐயோ, சிவயோகியாரை தரிசிக்கும் பாக்கியத்தை நான் பெறவில்லையே, எனக்கு என்ன பிறவி பயன் இனி இருக்கின்றது என்று வேதனையோடு வாய்விட்டு அரற்றியவர் மெய் சோர்ந்து அப்படியே விசுப்பலகையில் படுத்து விட்டார். சின்னம்மை கணவரின் நிலை கண்டு அதிர்ந்து போனார். கூடவே உடம்பில் நடுக்கம் பரவி நின்றது. ஒரு கணம்தான் இந்த தடுமாற்றம். மறுகணம் தன்னை சுதாரித்துக் கொண்ட சின்னம்மை கணவரின் முகத்தை அன்போடு வருடி ஆதரவோடு அணைத்துக் கொண்டு, சுவாமி, அருள் கூர்ந்து கலங்காதீர்கள். ஐயாரப்பனின் அருள் தங்களுக்கும் எப்பொழுதும் உண்டு. அதனால்தான் தங்கள் பேர் சொல்ல ஒரு ஞான பிள்ளை என் வயிற்றில் பிறப்பான் என்று அடியார் அருளி சென்றார். வாருங்கள், மிகவும் களைத்து போயிருப்பீர்கள். வயிற்றில் அன்னம் சேர்ந்தால் உற்ற களைப்பு தீரும். அதன் பின் சிவசந்தை சிவசிந்தை கொள்வோம் என்று குரல் தரை அவருக்கு ஆறுதல் சொன்னார். அது கேட்டு சற்றே மனம் தேறிய ராமையா பிள்ளை விசுப்பலகையில் இருந்து எழுந்து உட்கார்ந்து, நல்லதமணி, நீ சொல்வதை செய்வதே இப்போதைக்கு உத்தமம் என்றவர் சாப்பாட்டை எடுத்து வை, இதோ வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு தோட்டப்பக்கம் போனார். சின்னம்மை மகிழ்ச்சியோடு கணவருக்கு உணவு பரிமாற ஆயத்தமானார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.